பச்சைமலை பச்சைமலை சாமி ஒன்று உச்சி மலை ஏறுதுன்னு.
பச்சை மல்ல சாமி ஒன்று உச்சி மல்ல ஏறுதுன்னு எடடா தம்பி மேலும் கொஞ்சம் இதமா போடுதாலும் உன்னை சொல்லி குத்தமுள்ள கூட்டத்தையும் காணவில்லை. பாட்டை பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன் எடடா தம்பி மேலும் கொஞ்சம் இதமா போடுத்தாலும்.
ஏய் நானே
நான் கட்டி காத்த என் மூணடுக்கு மாடி இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. எத்தனை பேர் பைக்கில் போயிட்டு பயந்துக்கிட்டு திரும்பி வர்றாங்களோ, எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் உருட்டிட்டு போகிறானோ. இதெல்லாம் ஐயா ஜேசிபி மணிக்கு எவ்வளோ வாங்குறாங்க? ஆயிரத்தி ஐநூறா? ரெண்டு சில்லறை தர்றேன், இதை பூரா அப்படியே வலிச்சு டோசரை பண்ண முடியுமா? இங்கே கொண்டு வர முடியுமா? பூரா காவலுக்கு போகணும், தங்கச்சி வள்ளியை கூப்பிட்டுட்டு. அதுதான் கதையின் சாராம்சம். ஆனால் மச்சான், இவ்வளோ வயசாகி எனக்கு ஒரு பொம்பளை கிடைக்கலையே மச்சான்.
மச்சான் என்ன மச்சான் தெரியும்? உங்க அழகுக்கு என்ன, அறிவுக்கு என்ன? மண்டையில குறைச்சலா தொண்டையில குறைச்சலா?
மச்சான் நீங்கள் எதுவும் கைவசம் எதுவும் ஸ்டாக் வச்சுருக்கீங்களா
என்ன இப்படி சொல்றீங்க?
மச்சான்?
என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா மச்சான், வாழ்க்கை இல்லாம இருக்கா மச்சான். எனக்கு என்னமோ உங்களை பாக்குறப்ப அவளுக்கு சொந்தக்காரர் நீங்க தான் நினைக்கிறேன் மச்சான்.
இல்லை, எலிச்சா பையன் மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு மாதிரியே சிமிட்டி சிமிட்டி பேசுறியா மச்சான், நெத்திலி கருவாடு மாதிரியே. மச்சான் உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
ஆ ஆஹா, என் தங்கச்சி பேரு மணிமேகலை. நீங்க பார்த்தது இல்லையே?
ஏன் பேட்டரி ரிப்பேரா மணி ஓடலையா?
இல்லைங்க, மணிமேகலை.
மேகலையா?
ஆமா.
ஆள் எப்படி மச்சான் இருக்கும்?
ஆஹா மச்சான், நீங்க மட்டும் அவளை பார்த்துட்டீங்கன்னா அவ தான் என் வாழ்க்கைன்னு அவ காலில் கும்பிட்டு விழுவீங்க நீங்க.
ஆ ஆ கும்பிட முடியாது மச்சான், இடுப்புல ஃபெயின்.
ஏன் மச்சான்? ஓ, ஹிப்பைனா இருக்கட்டும்.
கூப்பிடுங்களே.
அம்மா அப்பா, அண்ணே மாயண்ணே வந்திருக்காங்க, நம்ம ஆள்ரவுண்டு அருள் அண்ணே வந்திருக்காங்க, பெட்டி வாசிக்கிற அண்ணே மணிகண்ட பிரபு வந்திருக்கேன், மிருதங்க வாசிக்கிற சந்திரண்ணே வந்திருக்காங்க, தாள வாசிக்கிற நம்ம மாமா வந்திருக்காங்க.
ஆஹா
வாமா மின்னல். என்னடா அம்பிட்டு வைக்கமா உனக்கு? அண்ணே உன்னை தோல் மேல தோல் போட்டு வளர்த்தடே, அண்ணுக்கு கொடுக்குற மரியாதானா? இருடா அண்ணே உனக்காண்டி நான் பாறேன்டா. நீதானா அந்த குயில், யார் வீட்டு சொந்த குயில்,
போதும்டா, நிறுத்துங்கடா ஏழை பையன் வாங்கிக்கலாம். ஏன் மச்சான் உங்க தங்கச்சின்னு சொல்றியே, என் காசை திண்ட முட்டை மாதிரியா இருக்காளே.
மச்சான் மச்சான் அப்படி என் தங்கச்சியை பார்த்து சொல்லாதீங்க.
மச்சான் என்ன மச்சான்
அவளை மட்டும் நீங்க ஒரு வாட்டி பார்த்துட்டீங்கன்னா
போதும்டா, ஆனா அது என்னைய கொல்ல பார்க்குறாங்க. மச்சான் உங்க தங்கச்சிக்கு என்ன மச்சான் தொப்புளுன்ற அடையாளமே இல்லையே மச்சான்.
மச்சான் என்ன சொல்றீங்க?
ஏன் மச்சான் உங்க தங்கச்சி பூவை என்ன ஆணி அடிச்சு வச்சிருக்கா?
ஆணி இல்லை மச்சான், அது நான் வாங்கி கொடுத்த பூ. அதனால கசங்காம கலங்காம இருக்கணுமே அப்படின்னு ஆணியில சொருகி வச்சு, அம்மா நீ வராத போ, அண்ணன் பாடுற நீ போடா.
என்னடா கிளி சோசிய மாதிரி கிளம்பிட்டாங்கல்லடா, கிளிய விடவே மாட்டானே.
ராசாத்தி ஒண்ணு காணாது நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாத்தி ஒண்ணு காணாது நெஞ்சு காத்தாடி போலாடுது. என்னது அவசரத்துல பிறந்த முண்டையா இருக்கு உங்களுக்கு?
ஏன் மச்சான்
சீ போடி முதக்கிட்ட. அண்ணன் கூப்பிடப்ப வானா நீ பாட்டில் போற.
மச்சான் உன் தங்கச்சி கட்டி பிடிக்கும் போது என்ன மச்சான் முழுக்கு முழுக்கு குத்துது.
மச்சான் மச்சான் அவளுக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கொடுத்தெல்லாம் வளர்த்துருக்கேன், அதனால உங்களுக்கு அப்படிதான் தெரியும்.
வருத்தமா
கியா கியா
கியா கியாவா?
ஆகாயம் சுருங்குமா.
உனக்கு தானே சுருங்கிருச்சா?
அதே வாய்ஸ் என்கிட்ட காலைல சத்திரக்குள்ள உளுந்த வடை கேட்குற வாய்ஸ் மாதிரி இருக்கே.
எப்படி? ஐயோ அப்பா அப்பா, உனக்காக அட்டே ஒரு மாப்பிளத்தை பார்த்து பார்த்து வந்திருக்கேன்.
என்னப்பா
ஆஹா, இந்த மாப்பிள்ளை இல்லம்மா, கூப்பிடாரு பாரு.
இந்த மாப்பிள்ளையா ஆவரங்குளத்துல இருந்து வந்திருக்காரு மச்சான். மச்சான் சொல்லக்கூடாது, அண்ணேனும் மச்சான். ஆவரங்குளம் மோகன்னு எனக்கு நூறு ரூபா கொடுத்துருக்காங்க.
என் வாழ்க்கையில் இடி விழுவும்னு நினச்சேன், வானத்தையே தள்ளி விட்டாங்களே. ஏண்டா சத்திரக்குடி ஒயின் ஷாப்பில் பீர்பாட்டில் பறக்கிற முட்டை மாதிரி இருக்காடா அவ.
அண்ணே
ஏன்டா ஏன் மச்சான்
என்னடா?
நீ என்ன மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்க?
ஆ
ஏன் மச்சான் உங்கள் தங்கச்சி ஆளு சித்தாலா இருக்க மடு மொழிக்கு தொங்குது.
ஏண்டா
இந்த மானம் கட்டு மரியாதை பூத்து போவான்.
ஆனால் அண்ணே நாடகம் பார்க்குற எங்கள் சிங்கங்களா, இப்படி ஒரு பொண்டாட்டி நீ கல்யாணம் பண்ண வீட்டில் இருப்பிய அரசனா? நான் நிற்கும் போது எனக்கு படபடன்னு வருது.
படபடன்னு ஒரு அண்ணன்
ஏன் அண்ணேன்னு சொன்ன செருப்புட்டு அடிச்ச ஒரு மயிறு மயிறு. என்ன அண்ணே தாய் பொம்பளை ஆளு முகரைக்கு முகரைக்கு தங்க கலரில் ஜாக்கெட்டு எழுபத்தி ஏழு பொட்டு.
தொடாதா?
வாயை பார்க்கும்போது அப்படியே கெளுத்தி மீன் மாதிரி.
தங்கச்சி
கழுத்து மீன் அப்புறம்
இது மூஞ்சிய நல்லா பாருங்களே, நல்லா அவ குட்டி இறதிங்காம கிடந்தா அப்படி.
ஐயோ
ஐயோ, உங்க தங்கச்சியை மரியாதையா கூட்டு போயிருங்க மச்சான். பெட்ரோலை ஊற்றி எரிச்சே வருவேன்.
அண்ணா நீ என்ன மாப்பிள்ளை வாத்து வந்திருக்கு எனக்கு?
தங்கச்சி, மச்சானுக்கு ஒரு முத்தம் ஒன்று கொடு, வாயோட வாயா வச்சு சரியா போயிரும் எல்லாம்.
என்னடா என்னடா சொன்னீங்க? இருங்கடா, வாக்கட்டு கட்டிக்க. ஏண்டா இந்நேரத்தில் தையல் போட ஆஸ்பத்திரியில் ஆள் இல்லடா.
குடுமா தங்கச்சி, குடுறா.
ஏன் மச்சான் நீ கருந்தாமேல் பூசாரி பன்னெண்டு மணிக்கு வச்சு
சிம்ரன், என் பொண்டாட்டி வர்றா அவரு.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ராசாவுக்காக.
இவ ஒரு ஊத்த முண்டை
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்,
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்,
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
ஏ யார் அவ?
மல்லி வாட்டி கட்டி இருக்கு,
அத்தையே அரசு அடிச்சிருச்சு.
அது மேல மந்தல் ஒண்ணு ஒட்டி இருக்கு.
ஏ இங்கிட்டு வாயா. யார் நீ? ஏன் புருஷன் பண்றவ?
ஏய், நோ நோ மடு டச் நோ.
ஏய், நீ ஆயிரம் வட்டம் புடிடி,
ஏண்டா இங்க யாரு பொண்டாட்டியா அவ? நான் பொண்டாட்டியா?
நல்ல பொம்பளை கெட்டிக்காரியா இருந்தா இன்னும் ரெண்டு வட்டம் புடி, ஆயிரம் வட்டம் புடி, என்னை ஒரு வட்டம் மட்டும் பிடிக்க விடு.
என்டி மானம் கட்டவளே, என் புருஷன் என் புருஷனை சேர்த்துக்கிட்டு இருக்கியே, நீ எல்லாம் விளங்குவியாடி?
Total நாடகம் முடிஞ்சுச்சு.
என்னடி மான கட்டவ மான கட்டவன்ற மான
மல்லாரி முண்டை, உனக்கெல்லாம் அறிவு இருக்காடி?
சண்டை வேணாம்.
என்ன சண்டை வேணா வல்ல வாயில வந்துடும். மரியாதை ஒரு மரியாதை ஒரு சொல்லு கட்டுப்பாடு ஒரு மானத்தை பறக்க விட்டுருவேன்.
வாரு
இதுலயே முடிச்சு போடுவேன்.
அசி யாரடி
அடே, இன்னும் எனக்கெல்லாம் நூத்தி இருபது நாளைக்கு பொம்பளை ஆசையே வராதடா.
உனக்கு என்னை தாண்டா வந்துச்சு,
ஏய் எங்கடி என் புருஷனை கட்டிப்பிடிக்கிற?
உனக்கு என்னை தான் வந்துச்சு பொம்பளை ஆசை. நான் வந்து வந்து சும்மாவே சும்மா
அதுல அடிக்காத கீர்த்தி சுரேஷ்.
ஏய் இங்காரு, என் புருஷனை எங்கடி கட்டி கட்டி பிடிக்க போற?
கீர்த்தி சுரது பூர்த்தி சுரது. என்னய்யா உன் புருஷன்?
உள்ளே வச்சு
ஏய்
நான் கல்ல
அமைக்கிட்டா.
ஏயா அங்க எங்கேயா போடுற?
கல்லானாலும் கடுக்கும் புல்லானாலும் வச்சிருக்கேன் நானு. நீ அப்படியே
யார வச்சு யார வச்சிருக்கவ?
என்ன தையல் மிஷின் மாதிரி.
எங்கடி அங்கேயே அடிக்கிற? புகஞ்சு போயிட போகுது.
அதே அமைக்கிட்டேடி, அப்படியே பகட்டி பகட்டி அப்படியே.
எங்க அமக்குற?
யாரடி பகட்டி?
நீ என்ன ஏன்
நீதாண்டி பகட்டி. அப்படி திறந்து போட்டு அலைகிற மான கட்ட முட்டை.
எல்லா வீட்டை ஏவி விட்டு அவன் என்னைய போட்டே அடிக்கிறாடி. அப்படியே பொத்துனா என்னை போட்டு உழுப்புறியா?
அட சக்கலாத்தி முட்டை, சக்கலாத்தி எதுக்குடி இருக்கா?
சரி.
நாக்கு தூக்கு போட்டு தொங்குடி.
என்னடி அழகுல குறைச்சு என் கால் அடி கத்தரிக்காய் எங்க நான் பெத்தேன் பிறந்தேன்.
எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தேன் பிறந்தான ஒப்போ. பொம்பளை சரி, உள்பாவடை இல்லாம சவுமுட்டாய் கவரை கட்டி
மான கட்டவ என்ன தடி உள்ள போட்டு வந்திருக்கிறவ? உள்பாவடங்கடி. நீ எல்லாம் பொம்பளைன்னு வந்துடுற டிக்கு டிக்குன்னு ஆடி.
தங்கச்சி.
அம்மா
பொம்பளை இல்லாம என்னடி என் காலில் ஒருத்தலா, கையில ஒருத்தலா, இல்ல என் மண்டையில ஒருத்தலா.
மரியாதை கட்டு போயிரும் பக்கத்துல வந்தேனா. ஏன் இதுல குறைச்சலா பாரு.
என்
ஏம்மா வாங்கம்மா, என்னால முடியல.
ஆ
பூவரசம்பு
சிக்கு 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 சிக்கு.
பூவர செம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு.
செய்தியும் வந்தாச்சு,
பூவர செம்பு பூத்தாச்சு,
பொண்ணுக்கு செய்தியும் வந்தாச்சு.
காவேரி போலே பொங்குற மனசு பாடாதோ.
பாடாதோ
பூவர தம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு செய்தி வந்தாச்சு.
காவேரி போலே பொங்குற மனசு பாடாதோ.
காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ.
சிக்கு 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 சிக்கு
வடை போண்டா வடை போண்டா வடை போண்டா, tea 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 coffee tea coffee tea coffee, biryani பாருங்க, அண்டா பிரியாணி அண்டா பிரியாணி அண்டா பிரியாணி.
சிக்கு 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 சிக்கு.
இந்தம்மா கருவாட்டு கூட முன்னாடி போ.
தூது போறகிளி ரகிலி துடிக்குதொரு கோயிலி கோயிலி. தூது போறகிளி ரகிலி துடிக்குதொரு கோயிலி கோயிலி. என்னென்னவோ என் நெஞ்சிலே. தூது போறகிளி ரகிலி துடிக்குதொரு கோயிலி கோயிலி. என்னென்னவோ நெஞ்சிலே.
என்னென்னவோ என் நெஞ்சிலே
பட்டணம் போய் பார்த்தாயா, மாற்றொரு சங்கதி கேட்டாயா, கிழக்கே ரயிலே நீதான் எனக்கு ஒரு தோழி தூது போவாயோ. பூவரசம்பு பூத்தாச்சி பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சி, காவேரி போலே பொங்குற மனசு பாடாதோ.
சிக்கு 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 சிக்கு.
டீ காபி டீ காபி முட்டை போண்டா முட்டை போண்டா முட்டை பிரியாணி பாருங்கம்மா. அண்டா பிரியாணி அண்டா பிரியாணி சிக்கன் பிரியாணி டீ காபி. இந்தாம்மா கருவாடு கூட முன்னாடி போ. டேய் யார்றது உள்ள போ உள்ள போ, படியில் நிற்காத உள்ள போ. முட்டை போண்டா முட்டை போண்டா முட்டை போண்டா பிரியாணி பிரியாணி முட்டை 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 முட்டை.
சிக்கு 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 சிக்கு. கரகர வண்டி காமாட்சி வண்டி
கிழக்கே போகுது
பொள்ளாச்சி வண்டி.
சிக்கு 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 சிக்கு
சுத்து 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 ஏய் இங்க சுத்துறி. கரகர வண்டி காமாட்சி வண்டி கிழக்கே போகுது பொள்ளாச்சி.
சிக்கு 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 சிக்கு.
தூது போ நடப்பதோ மார்கழி மாசம், தையிலே நிச்சயதார்த்தம், நாதஸ்வரம் மேளம் வரும். நடப்பதோ மார்கழி மாசம், தையிலே நிச்சயதார்த்தம், நாதஸ்வரம் மேளம் வரும். நெதமோ நெல்லு சோறாக்கி நெத்திலி மீனை குழம்பாக்கி மச்சான் வந்தாக்கி கொடுப்பேன் மாறில சாஞ்சி புதையல் எடுப்பேன்.
பூவரசம்பு பூத்தாச்சு பொண்ணுக்கு தேதி வந்தாச்சு.
காவேரி போலே பொங்குற மனசு பாடாதோ, காவேரி போலே பொங்குற மனசு பாடாதோ.
சிக்கு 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 சிக்கு
முட்டை போண்டா முட்டை போண்டா முட்டை போண்டா முட்டை போண்டா முட்டை முட்டை அண்டா பிரியாணி அண்டா பிரியாணி அண்டா பிரியாணி. என்னம்மா கருவாடு கூட முன்னாடி போ. Tea coffee tea coffee tea coffee.
Kamatchi வண்டி
சிக்கு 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 சிக்கு
கிழக்கே போகும் பொள்ளாச்சி வண்டி.
சிக்கு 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 சிக்கு.
புருஷனுக்கு பூ பூத்தாச்சு, புருஷனுக்கு பூ பூத்தாச்சு.
இவளுக்கு
ஏய்
அண்ணா வணக்கம்ண்ணா.
நூறு வருஷம் நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். மங்களம் உண்டாகட்டும். அண்ணா என்ன பிரச்சனை? ஒரே சத்தமா இருக்கு உள்ள, என்னால உட்காரவே முடியல. அவ்வளவு ஒரு சத்தம், அவ்வளவு ஒரு அலப்பறை. என்ன பிரச்சனை இங்க? என்ன பண்றீங்க இங்க?
எடுவட்ட பையன் இங்க வருங்க.
அண்ணா
சோடி பொறுத்தா அப்படி நூறு நாட்டே திருப்பி வாங்கிக்கிடுவாங்க. இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார்கள். கதாபாத்திரம் என் மனைவி. ஏ அரஞ்சூரிய மயில்.
அப்ப நான் யாரா? அவ மனைவி நான் நான் யாரு?
நீ பொண்டாட்டி,
டைரியில எழுதி வச்சு சொல்றேன்.
என்னது
என்னன்னு
நான் மனைவி, நீ பொண்டாட்டி.
எழுதுவேடா? சக்கலாத்தி உன்னால தாண்டி என் புருஷன் கெட்டு போறேன்.
பால் பாக்கெட் உடைய போகுதுடி. என் பால் பாக்கெட் உடைஞ்சாலும் பால் வராது, உன் பால் பாக்கெட் உடைஞ்சா சொட்டு சொட்டு உடஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம்
ஏய் சும்மா பேசுற, வாய் வாயா போடணும்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பிகள் எம் கே ராதாகிருஷ்ணன் தம்பி காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் அன்பு தம்பி அருண் அவர்கள் சார்பாகவும் இந்த நாடக அமைப்பாளர் ஐயா அருமையப்பா
ஆ
களி
காளிமுத்து அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம் வணக்கம். பல முறை சொன்ன
அண்ணா அண்ணா அண்ணா, யார் அவரு?
ஏண்டி சும்மா இருக்க மாட்டியா? யாரா
இது யாரு?
நாங்க தான் நாங்க தான் உங்க
என் அம்மா என்
இது யாரு புதுசா இருக்கு?
நாங்க தான்
சக்கல
இந்த பக்கம் மாமா அண்ணா இங்க வா.
நான் நாங்க தான் உங்க நாத்தனம்.
வாடா.
நாத்தனார் இருக்கிற மண்டையா பொழுது போட தெரியுமா? யார் யாருக்கு நாத்தனாரு? அறிவு இருக்கா உனக்கு? எங்க அண்ணன் தான் எனக்கு அண்ணன். நீ எப்படி நாத்தனாரு? எப்படி நாத்தனாரு?
திறந்ததை திறந்ததை மூடாம பேசாதீங்க.
நீ யாருமா? நீ எங்க இருந்து வந்திருக்க?
நாத்தனார்
எப்படி நாத்தனாரு?
அவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
ஐயையே,
ஆமாத்தா, உடம்பு சரியில்லைன்னு சத்திரக்குடி பெரியாஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏத்துனேன்.
ஐயோ அண்ணா, அப்புறம் எப்படி நாத்தனாருன்னு சொல்றாங்க?
அம்மா அப்ப நான் யாரு?
யாரு அது? இது யாரு?
இது என் பொண்டாட்டி.
அப்ப அது யாரு?
இதை கட்டி வச்சிருந்தா சிலிண்டர் உரையும் கூட உள்ளே வரேன்.
சரி,
இதை கட்டி வச்சிருந்தா கரண்ட் புல்லு கூட குடிக்க வர மாட்டாங்க. எனக்கு எப்படியோ மீட்ரு மிச்சம்.
அப்படியே அழகு மன்மதி பாடி
ஐயையே,
பாடி
பாடி.
அது யாருன்னு எனக்கு தெரியல.
பாடி தெரியும், பாடி தெரியும்.
ஏய், என்ன போடி வர ரெண்டு பேரும் பேசிடுறீங்க?
உன் பூலாட்டம் எடுக்கணும் தெரியாதா?
ஐயோ,
மரியாதையா பேசிக்க.
ஏய், நாக்கு அடக்கி நாக்கு அடக்கி வச்சு பேசிக்க, அடுத்து துப்பி எறிஞ்சு வருவேன்.
அல்ல நாரி போயிருவேன் நாரி. நீ நாக்க இழுத்து வச்சு அறுத்து போடுவேன். எதை கடிச்சு துப்புவ?
எது இருந்தாலும் கடிப்பேன்.
எங்க கடிச்சு பாரு.
ஏய் என்னம்மா கடிச்சு பாருன்ட்டு அங்க போற?
ஆத்தா
கடிச்சு விட்டா என்ன பண்ணுவ?
எல்லாம் தெரியும் முடியும்.
நம்ம வா உள்ள போவோம்.
நீ மாடு மேய்க்கும் போது ஆ தெரியும்.
ஏய் ஐயங்க, இதனுடைய கொலையாளி சண்டை மாதிரி கருமம் பிடிச்ச இல்ல, போய் தொலைங்கடி ரெண்டு பேரும்.
நீ ஆ நீ ஆடு மேய்க்கிறப்ப நீ ஆடு மேய்க்கிறப்ப ஆயிரம் ஆம்பளை அடப்படுத்தது எனக்கு தெரியாது.
ஓடி நீ களை நீ களை எடுக்கும் போது கருத்த காட்டுல போட்டு தெரியாதா?
போடி.
நம்பிராஜன் குடும்பம் இப்படி தெருவில் தெரியுதே.
நான் சத்தியமா எனக்கு கலைய இருக்கவே தெரியாது. அப்புறம் எங்கிட்டு போய் நான் பண்றது?
ஏண்டி இதுக்கு மேல இப்ப நின்னு வச்சுக்க வாயை பிடிச்சு கிழிச்சு விடுவாங்க. கிழிச்சு. நீ எல்லாரும் பொம்பளையா?
கிழிங்க,
நீ ஏண்டி பேசுற?
எப்படிமா பேச?
நீ முன்னாடி இதை மூடு, மூடு அதை.
கிழிச்சு விடுங்க. உங்க அண்ணன் கிழிச்சு விடுங்க, கிழிச்சு விடுங்க.
ஆ,
உங்க அண்ணனுக்கு நல்லா தோதா இருக்கும். டடக்கு டட.
தைக்கிறதுக்குன்னு சொல்றா. ஜோ சித்திரவப்படுத்துறாங்க. நான் என்ன ஆண்டவா உன்னைய போட்டு நோண்டவா
உனக்கு விளக்க மாத்து கட்ட பிய்ய போது பாரு. இப்ப
பழைய வேண்டத்தா வாத்தா போ.
விளக்க மாத்தண்டு போய் அடிக்கணுமா?
நீ என்ன பொம்பளையாடி? நீ பெண் என்றால் அச்சமடம் நாணம் பயிர்ப்பு இருக்கணும்.
நல்லா கேளுமா.
எதுவுமே உன்கிட்ட இல்லை.
அத்தை மனமா, அத்தை மனம் ஞானம் என்கிட்ட இருக்கு, பைப்பு உங்க அண்ணன்கிட்ட இருக்கு.
அதை நீ புடிச்சுக்கிட்டு திரி முகரைய பாரு. ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் ஆலோலமே.
ஆலோலோ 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 ஆலோலமே
ஆலோலோ சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா
யாரோ குருவிகளா
சின்னஞ்சிறு சிட்டுகளா செம்பருந்து கூட்டங்களா.
பட்ட விடுவோம் நோரங்களா வந்து வந்து போறீங்களா.
அண்ணங்கரி காட்டுகளா.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே ஆலோலமே சோ.
So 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 அவுத்து போட்டு மாடாட்ட திரியிறா.
நான் அட மூணு காசு முண்டை.
மானகட்ட ஊரை கெடுத்த முட்டா உலகத்தை கெடுத்த முட்டா இப்படி அது திறந்து போட்டு திரியிறது.
உங்களை எதுக்கு அடக்கம் இருக்கிறத வஞ்சம் இல்லாம காட்டுறதுதான் மனுஷி.
பொம்பளை நான் அடக்க வேணாம். அதுக்காக இப்படியா திறந்து போடுறது?
உங்களை மாதிரி பொத்தி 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 வச்சு என்னத்தை காட்ட போறீங்க?
ஆனா வாய் இப்படி இல்லைனாலும் உன்னை
நீ காட்டிட்டாலும் இன்னொரு ஆம்பளை உன் பின்னாடியே வந்துருவேன்.
இன்னொரு ஆம்பளை நீ வந்து ஆசாய்ப்பால அன்னைக்கு வேணாம் வேணாம்னு கேட்டியா? இன்னைக்கு ஒரு நேற்று மூணு மாசம் முழுகாம இருக்கேன்.
மூணு மாசமா என்ன மாசமாக்காம அங்க கடை ஆறு மாசமாக்குற
அந்த புள்ள அந்த புள்ள பறக்கும் போது வெள்ளாட்டம் புழுக்க செய்திலே இருக்கும்.
புருஷன் மரியாதையா பேசுங்க.
ஏண்டி அடியாய்.
இந்த பக்கம் வாமா. அண்ணா, இப்படியெல்லாம் மிரட்டினாலும் ஒரு பறவையும் போகல. என்ன காரணம்? எந்த குறை இருந்தாலும் கந்தார் குறை கூடாது. அதனால இப்படி கூட்டமான வரட்டும், ஆளுக்கு ஒரு புறம் மருந்து முருகெடுத்து பரவ வரணும்.
கண்டிப்பாக.
வேலிமலை சாரல் தவ முனிவர்களுக்கு வருவாங்கன்னு அப்பா சொல்றாரு.
ஆ
மதிப்பு குறைவு வருவாங்களா? வந்தால் பாருங்கள், எண்ணெய் மழைங்கள் ஆசீர்வாதம் வாங்குவதற்கு.
பாப்போம்.
ஆனாலும் சோ.
சோ.